ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரசப்பொடி நம்ம கையில் இருந்துச்சுன்னா அஞ்சே நிமிஷத்தில் நம்ம rasam வச்சிடலாம். இப்போ இந்த பொடி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இரும்பு கடாய் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த ஸ்பூனில் தான் நான் எல்லா அளவுகளுமே எடுக்க போகிறேன். நீங்கள் எந்த பொருளில் எடுக்கிறீங்களோ அதே பொருளை தான் எல்லா அளவுகளுமே எடுக்கணும். ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதை லேசாக வறுத்துக்கலாம். அது ப அதோட பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். பருப்பு அதிகமாக வறுபட்டுறவும் கூடாது, செவந்து போயிடவும் கூடாது. அதை பார்த்து கவனமாக வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சு, அதை எடுத்துக்கலாம். அடுத்து துவரம்பருப்பு சேர்த்துருக்கேன். இதையும் லேசாக வறுத்து எடுத்துக்குவோம். நீங்கள் பேச்சுலராக இருந்தீங்க அப்படின்னா அந்த ரசப்பொடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு வரும் அந்த பொடி. நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா. ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்புன்னா ஒன்றரை ஸ்பூனுக்கு மிளகு சேர்த்துருக்கேன். மிளகும் அதே மாதிரி நல்லா சூடு ஏறினா போதும், ரொம்ப வறுபட்டுறக்கூடாது. அதை பார்த்து கவனமாக அதை வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் படபடான்னு வெடிக்கும் பாருங்கள், அந்த அளவுக்கு விட்டுறாதீங்க. அதுக்கு முன்னாடியே எடுத்துருங்க. ஒரு ஸ்பூன் மல்லி சேர்த்துருக்கேன், அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் வந்து கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கலாம். வெந்தயம் ரசத்தில் போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். வெந்தயம் வறுக்கிறப்ப முன்னாடி சொன்ன மாதிரி லேசாக வறுத்து எடுத்துடக்கூடாது. இது நல்லா செவந்து அந்த வெடிக்கிற ஸ்டேஜ் வரும், படப்படான்னு வெடிக்கும் பாருங்கள், அந் அப்போ தான் வெந்தயத்தை எடுக்கணும். வெந்தயம் நல்லா வறுப்பட்டுச்சுன்னா தான் rasam வந்து மணமாக இருக்கும். நான் வந்து ஒரு ஏழு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். இப்போது காஞ்ச கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அந்த சூடு மட்டும் பட்டால் பச்சை கருவேப்பிலையாக இருந்தால் நல்லா அந்த ஈரம் போகிறது வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ வறுத்த பொருள் எல்லாத்தையுமே ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சிடலாம். ஆறுன பொருள் எல்லாமே ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா அதை சேர்த்துக்கோங்க. என்கிட்ட வந்து தூள் பெருங்காயம் தான் இருக்குது, அதனால் அதை சேர்த்துருக்கேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அரைக்கிறப்ப பொடி வந்து வண்டு பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா அதில் பருப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால ஈஸியாக வண்டு வந்துடும். ஏன்னா கொஞ்சமாக செய்கிறோம் அப்படின்னா சீக்கிரம் காலி ஆகிடும். நீங்கள் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் வச்சுருக்கீங்க அப்படின்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அரைக்கிறப்ப கொஞ்சம் நிற நிறப்பாக இருக்கணும். பொடி இப்போ ரெடி ஆயிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல்.